முயற்சி திருவினையாக்கும் என்கிறார் திருவள்ளுவர். ஆம், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நாமும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு கட்டத்தில் முயற்சி செய்வதை நிறுத்திவிடுகிறோம். நான் எவ்வளவோ முயற்சி செய்துவிட்டேன், என்னால் என் இலக்கை அடைய முடியவில்லை, எனக்கான வெற்றி இன்னும் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில். இவ்வாறு முயற்சியை இடையிலேயே கைவிடுபவர்களுக்கு அமெரிக்க கண்டுபிடிப்பாளர் தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் கூறுவதை பகிர விரும்புகிறேன். அவர் சொல்கிறார், நான் தோல்வியை தோல்வியாக கருதுவதில்லை, வெற்றியை தடுக்கும் பத்தாயிரம் வழிகளை கண்டுபிடிப்பதாக கருதுவேன். மேதை நிலையை அடைய ஒரு சதவீத உத்வேகமும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத உழைப்பும் தேவை. வெற்றியடைய சிறந்த வழி ஒன்று நிச்சயமாக இருக்கும், அதை கண்டுபிடியுங்கள். நம்மில் பலர் வாழ்க்கையில் தோல்வியடைய காரணம் முயற்சியை கைவிடும் போது நம் வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறோம் என்பதை அறியாததுதான். நம் பெரிய பலவீனமே முயற்சியை கைவிடுவதுதான். வெற்றி அடைய ஒரே வழி மீண்டும் ஒரு முறை முயற்சிப்பதே. ஒவ்வொரு முறை முயற்சிக்கும் போதும் மீண்டும் ஒரு முறை முயற்சிப்போம் என்று உங்களுக்குள்ளேயே கூறிக்கொள்ளுங்கள், வெற்றியை அடையும் வரை. நன்றி.